என் செல்ல குழந்தையே, சரியாக திங்கள் கிழமை இரவில் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். அப்படியானால் நாளைய மங்கள செவ்வாய் கிழமையின் விடியலில் உனக்கு கிடைக்கப் போகின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இன்று சொல்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சியான செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையோடு எதிர்நோக்குகின்ற என் பிள்ளைக்கு நாளைய விடியலில் நல்ல செய்தி கிடைக்கும் என்பது உறுதியான விஷயமாகும். என் தங்கமே, பெருமகிழ்ச்சி என்றால் என்ன? என் குழந்தை, மகிழ்ச்சிக்கே இங்கே வழியில்லாத சூழ்நிலையில் பெருமகிழ்ச்சி எங்கே வரப்போகின்றது என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கத்தான் செய்கின்றதல்லவா? அதுபோல நாளை உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பெருமகிழ்ச்சிக்கு பின்னாலும் ஒரு காரணம் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு நான் தந்திருக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக கடைபிடிக்கும் பொழுது அதை நீ நிச்சயமாக பெற்று விடுவாய் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு வாழ்க்கைக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்பதில் எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு கவலை வேண்டாம். எது தேவை எது தேவையில்லை என்பதனை பிரித்துதான் அம்மா உன் கைகளில் ஒப்படைப்பேன். என் குழந்தை, நல்ல நேரம் வந்துவிட்டால் தானாகவே உனக்கு நல்லது எல்லாம் உன் கைகளில் வந்து கிடைத்துவிடும். சில நேரங்களில் சில மனிதர்களினுடைய உண்மையான முகம் தெரியாமல் என் குழந்தை நீ மிகுந்த மனவேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றாய். இதுவும் உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனைதானே. என் தங்கமே, எத்தனை பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருந்தாலும் சரி, என் பிள்ளை எல்லாவற்றையுமே எதிர்கொள்ளக்கூடிய மனநிலை உனக்கு இல்லாமல் போவதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தை, எதையுமே சரியாக நீ எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் இல்லை என்பதுதான். சுற்றி இருப்பவர்களைக் கண்டு நீ வெகு விரைவாகவே பயந்து விடுகின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உனக்கு பயம் அதிகமாக வந்து விடுகின்றது. அதனால்தான் சில மனிதர்களினுடைய உண்மையான முகம் உனக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சி என்பது உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் முதலில் நீ உன் வாழ்க்கையை பற்றி அறிந்து வைத்திருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று சற்று நீ சிந்தித்துப் பார். உன்னை பற்றி உனக்கு என்னவெல்லாம் தெரியும் என்று முதலில் நீ யோசித்துப் பார். உன்னால் எது முடியும் எது முடியாது என்பதே உனக்கு இது நாள் வரையிலும் தெளிவாக தெரியவில்லை என்பதுதான் உண்மை.
எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன சொல்கின்றார்களோ அதை மட்டும்தான் நீ கவனத்தில் எடுத்துக் கொள்கின்றாய். உன்னை பற்றி மற்றவர்கள் சொல்வது பொய் என்றாலும் கூட அதை நீ உடனடியாக நம்பி விடுகின்றாய். இதனால் தான் இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடைய முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தை, உன்னை பற்றிய தெளிவான சிந்தனைகள் முதலில் உனக்கு இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பது எல்லாம் மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இத்தனை நாளும் நீ கஷ்டப்பட்டு விட்டாய். இத்தனை நாளும் நீ வேதனைப்பட்டு விட்டாய். இனிமேலும் நீ இந்த கஷ்டத்திலும் வேதனைகளிலும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னால் நீ நினைத்ததை எதையுமே சாதிக்க முடியாது என்பதனை புரிந்து கொள். எங்கே உனக்கான விடிவு காலம் இருக்கின்றது என்பதனை தேடி தெரியாமல் இப்பொழுது இருக்கின்ற இந்த காலத்தில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக செய்தாலே உனக்கான விடிவு காலம் தானாகவே பிறந்துவிடும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற எத்தனையோ சூழ்நிலைகளை எதிர்த்து வாழ வேண்டும் என்கின்ற மனப்பக்குவம் முதலில் உனக்கு வர வேண்டும். சந்தோஷத்தை நான் அல்லவா தருகின்றேன். நீ செய்ய வேண்டிய செயல்களை மட்டும் சரியாக செய்துவிட்டால் போதுமே. அதைத்தானே இந்த தாயானவள் உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்றேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என் பிள்ளைக்கு மாற்றங்கள் தேவை. வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் தேவை. இதற்கெல்லாம் இந்த வராகி என்னுடைய அருள் உனக்கு முழுமையாக தேவை. இதுதானே இப்பொழுது உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணம். இந்த எண்ணத்தை நான் நிச்சயமாக மெய்யாக்கி தருகின்றேன். எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக உன்னால் பரிபூரணமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு இந்த அம்மாவினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் உன்னோடு இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். எந்த நேரத்தில்தான் நாம் பிறந்தோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி சோதனைகள் வாட்டி வதைக்கின்றது என்று எண்ணுகின்றாயல்லவா? என் பிள்ளை, இது பற்றியெல்லாம் சிந்திக்காமல் எந்த நேரத்தில் பிறந்தாலும் பிறந்தது பிறந்தது தானே, இனி இதை மாற்ற முடியுமா? ஆனால் நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை உன்னால் மாற்ற முடியும். நீ நினைத்தால் உனக்கான அத்தனை செயல்களையும் உன்னால் திருத்தி அமைக்க முடியும். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை மாற்ற முடியும். யாரும் அதற்கு எந்த உதவிகளையும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் முடியாதது என்று எதுவும் கிடையாது. நீ துணிந்து செயல்படத் தொடங்கிவிட்டாய் என்றால் தெய்வத்தின் அன்பும் அருளும் உனக்கு முழுமையாக கிடைத்துவிடும். என் தங்கமே, மற்றவர்களின் மனதை புரிந்து கொள்வதற்காக நீ இங்கு வரவில்லை.
உன்னை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன இருக்கின்றது என்ன இல்லை என்பதை பற்றி நீ சிந்திக்க தொடங்கு. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தானா என்பதனை யோசிக்க தொடங்கு. உன் வாழ்க்கையை பற்றி நீ சிறிதளவு யோசிக்க தொடங்கிவிட்டாய் என்றால் உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாமே உன் அருகில் வந்து உன்னை தொடுவதற்கு நிச்சயமாக பயப்படும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என் பிள்ளை எந்த நேரத்திலும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை செய்வது யாராக இருந்தாலும் அவர்களை எதிர்க்க நிற்க நீ துணிந்து விட வேண்டும். என் பிள்ளையே, அம்மா எல்லோரையும் எதிர்த்தால் நாளை எனக்கு பிரச்சனைகள் வருமல்லவா என்று நீ யோசிக்கலாம். என்ன பிரச்சனைகள் உனக்கு வந்துவிடப் போகின்றது? யார் என்ன நினைத்து உன் வாழ்க்கையில் எதை செய்துவிட முடியும் என்று நீ எண்ணுகின்றாய்? யாராலும் இங்கு எதுவும் செய்ய முடியாது. உன் வராகி அம்மா நான் உன்னோடு இருக்கும் வரை யாராலும் உன்னை சீண்டிவிட முடியாது என் தங்கமே. ஏனென்றால் அம்மா உன்னை நடக்கின்ற விஷயங்களை பற்றி எதிர்த்து கேட்பச் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளையே, ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது அதை சரியாக நீ எதிர்கொள்ள எப்பொழுதுமே கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது என்பதனை எப்பொழுதுமே நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ இன்று அவர்களை கேள்வி கேட்காமல் சென்று விடுவாயானால் காலம் முழுவதும் உன்னுடைய மனதை போட்டு அது உறுத்தி கொண்டேதான் இருக்கும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாமல் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ கண்கலங்கி நின்று கொண்டிருக்கத்தான் செய்வாய். அதனால் நடப்பதை எல்லாம் சரியாக உணர்ந்து வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே தெளிவாக புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்வதில் நீ தெளிவாக இருந்து விட்டாலே போதும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்று நினைக்காமல் கொடுக்கின்ற கெட்டதையும் உன்னால் நிச்சயமாக வென்று காட்டி அதை நல்லதாக்க முடியும் என்று நீ நம்பு. பெருமகிழ்ச்சி என்ன என் குழந்தை, உன்னை தேடி எல்லா சந்தோஷங்களும் ஒரே நாளில் வந்துவிடும். எல்லாம் உன் மனதை சார்ந்தது, உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை பொறுத்தது. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை யாரால் தடுக்க முடியும், யாரால் உன்னிடத்தில் இருந்து பறிக்க முடியும் என்று நீ சற்று சிந்தித்து பார். நீ நினைத்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்ற முடியும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கண்டுவிட முடியும். யார் நினைத்தும் இங்கு எதுவும் நடக்கப் போவது கிடையாது. யாரும் உன்னை எதுவும் செய்துவிடப் போவதும் கிடையாது. நீ சந்தோஷமாக முழுமையான அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன்.
என் தங்கமே, என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? அம்மா உனக்கு நல்லதுதான் சொல்வாள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறது என்றால் நாளைய விடியலை நீ சந்தோஷமாக எதிர்கொண்டால் போதும். நாளை நடக்கவிருக்கின்ற விஷயங்களை நீ மனமகிழ்ச்சியோடு எதிர்கொண்டால் போதும். நடக்கவிருப்பது எதுவாக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக உன்னால் மாற்றிவிட முடியும் என்பது இந்த தாயானவள் எனக்கு இருக்கின்ற நம்பிக்கை. எனக்கு உன் மீது நம்பிக்கை இருக்கின்றது. உனக்கும் உன் மீது நம்பிக்கை இருக்கிறது என்றால் நிச்சயமாக செய்கின்ற விஷயங்களை தெளிவாக செய்துவிடு. எல்லாமே உனக்கு சாதகமாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.